வணக்கம் மக்களே, இது இந்தியாவின் இறுதி போர். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, semifinals two India versus englandோட preview show தான் பார்க்க போகிறோம். அன்பீட்டன் இந்தியாவை இங்கிலாண்டால் ஜெயிக்க முடியுமா? அதுதான் வந்து முதல் கேள்வியாக எல்லாத்து மனசுலையும் இருக்கும். மறுபடியும் england இந்தியாவை ஒரு I C C tournament T twenty world கப்பில் தோக்கடிச்சு ஃபைனல்ஸ் போவாங்களா, இல்லை india அதுக்கான ரிவெஞ்சை கொடுப்பாங்களா? இந்தியன் பவுலர்ஸ் இங்கிலாண்டோட ஓப்பனிங் பேட்ஸ்மேனுக்கு என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ் வச்சுருக்காங்க, அண்ட் england பவுலர்ஸ் இந்தியாவோட மிடில் ஆர்டரை உடைக்கிறதுக்கு என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ் வச்சுருக்காங்க? Will Virat give the revenge and comeback in one match? Virat கோலியால் ஒரே மேட்ச்சில் ரிவெஞ்சும் கம்பேக்கும் கொடுத்து கிங் கோலின்னு நிரூபிப்பாரா?
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
இப்போ பார்த்தீங்கன்னா டாஸ் டாஸ் வந்து ரொம்ப பெரிய ஃபேக்டராக இருக்குது இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில். ஃபேக்டராக இருந்தாலும் வெதர் வந்து வேறு வேறு மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு டாஸ் பற்றி பார்த்துடலாம். டாஸ் எந்த டீம் வந்து நாளைக்கு கயனால டாஸ் வின் பண்ணுறாங்களோ அவங்க தான் வின்னர்ஸ். டாஸை வின் பண்ணுறவங்க முதல்ல பேட்டிங் எடுத்துட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்க தான். அடுத்து பிச் கண்டிஷன்ஸ். பிச் கண்டிஷன்ஸை பொறுத்த வரைக்கும் பிச் வந்து இந்த கயானா பிச்சில் வந்து ஒரு ஏற்றமும் இறக்கமும் இருந்துச்சு. பவுலர்ஸ்க்கும் ஒரு மாதிரி இருந்திருக்கு, பேட்ஸ்மேனுக்கும் ஒரு மாதிரி இருந்திருக்கு. ஸோ இந்த பிச் வந்து கொஞ்சம் ட்ரை பிச் தான், கொஞ்சம் பவுன்ஸ் இருக்கும், கொஞ்சம் ஸ்விங் இருக்கும். ஸோ வெதரை பொறுத்து தான், வெதர் தான் வந்து முக்கியமான ரோலை ப்ளே பண்ண போகுது இந்த கேமில். ஸோ இந்த பிச்சில் வந்து எவ்வளோ ஸ்கோர் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு par score first batting team வந்து ஒரு ஒன் சிக்ஸ்டி ஸ்கோர் பண்ணாங்கன்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய இலக்காக இருக்கும் செகண்ட் பேட்டிங் பண்ணுறவங்களுக்கு. ஸோ டியூ இருக்கும் கண்டிப்பாக. இந்த பிச்சில் வந்து ட்ரை ட்ரையாக இருக்கனால செம்மையாக ஈரப்பதம் இருக்கும் அப்படின்னு வந்து நிறையா ரிப்போர்ட்ஸில் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த மேட்ச் எப்படி போகணுன்னு வெதரை வச்சு தான் டிசைட் பண்ண முடியும். இன்றைக்கி கயானால வெதரை பொறுத்த வரைக்கும் ஸோ க்ளவுடி அண்ட் மழை தான் அதிகமாக இருக்கும்னு கேள்விப்பட்டோம். ஸோ காலையில் எட்டு மணிலேருந்து மதியானம் ரெண்டு மணி வரைக்கும் கூகுள்லேயும் சரி ஐஓஎஸ்லேயும் சரி ஃபுல் ரெயின் மட்டும் தான் போட்டிருக்கு. நிறைய அனலிட்டிக் ரிப்போர்ட் படி மழை தான் பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாளைக்கு வெதர் தான் வந்து மெயின் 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 ரோலை ப்ளே பண்ண போகுது. அண்ட் அது வந்து என்ன வேணால் நடக்கலாம். ஸோ மழை பெஞ்சா என்ன நடக்கும், மழை பெஞ்சா ஒரு நாள் வந்து ப்ளே வந்து எக்ஸ்டெண்டாக கூட போகலாம். அந்த மாதிரி போய் india தோற்றுருக்காங்க. அண்ட் இங்கிலாண்டுக்கு அது பா பாசிட்டிவாக இருக்கலாம். பட் என்ன வேணால் நடக்கலாம். ஸோ வெதர் தான் வந்து முக்கியமான ஒரு ரீசனாக இருக்கும் இந்த மேட்ச்சில். So players to watch out ஃபாரில் வந்து நம்ம வந்து india சைடை பொறுத்த வரைக்கும் பேட்டிங்கில் rohitsharma வந்து ஆஸ்திரேலியாவோட என்ன பண்ணாருன்னு தெரியும். பவுலிங்கில் பொறுத்த வரைக்கும் நான் வந்து axar பட்டேல்கிட்ட போவேன். axar patel வந்து நல்லாவே ஸ்பின் பண்ணார், நல்லாவே பேட்டிங்கும் கொடுக்குறாரு. அண்ட் நல்ல ஒரு ஃபீல்டிங், லாஸ்ட் டைம் கேட்ச் கூட பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இந்தியாவோட players to watch out for வந்து rohitsharma and axar Patel. So இங்கிலாந்தில் வந்து பிளேயர்ஸ் டு வாட்ச் அவுட் ஃபார்னா வந்து ஓப்பனிங்கில் சால்ட் தான். கொல்கட்டாக்கு என்ன பண்ணாருன்னு தெரியும். ஸோ இங்கிலாண்டுக்கு என்ன பண்ணிகிட்ருக்காருன்னு தெரியும். வெஸ்ட் இண்டீஸோட ஒரு ப்ரில்லியன்ட் நாக் கொடுத்தாரு. ஸோ அதனால் பேட்டிங்கில் வந்து சால்ட்டோட போகிறேன். பவுலிங்கில் வந்து கிறிஸ் ஜார்டனோட போகிறேன். சர்ப்ரைசிங்லி ஆர்சிபிக்கு அவர் என்னெல்லாம் பண்ணியிருக்காருன்னு தெரிஞ்சிருக்கும். அண்ட் கண்டிப்பாக இங்கிலாண்டுக்கு லாஸ்ட் மேட்ச் என்னெல்லாம் ஒரு மாதிரி ஸ்விங் பண்ணி england குவாலிஃபை ஆகிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு பார்ட்னா கிறிஸ் ஜார்டன் தான். ஸோ இங்கிலாண்டோட பிளேயர்ஸ் டு வாட்ச் அவுட் ஃபாரில் வந்து பேட்டிங்கில் சால்ட், பவுலிங்கில் கிறிஸ் ஜார்டன். india india வந்து ஒரு மேட்ச் கூட தோக்கல அண்ட் அன்பீட்டனாக இருந்திருக்காங்க. இந்த மாதிரி தான் எல்லா ஐசிசி டோர்னமெண்ட்லேயும் இருக்காங்க. ஸோ india வந்து கண்டிப்பாக semifinal இல் வின் பண்ணி ஃபைனல்ஸ் போகணுன்னு எல்லாத்தோட ஆசை, என்னோட ஆசையாக தான். ஸோ india என்ன பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸோ அது விட்டுட்டு நம்ம england சைடு வந்தோம்னா england வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு லாஸ்லேருந்து மேலே வந்தாங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச் ஒரு ரெயின், ஸ்காட்லாண்டோட ஒரு ரெயினில் வந்து ஒன் பாயிண்ட் ஷேர் ஆகி அதுக்கப்புறம் ஒரு மேட்ச் வின் பண்ணி ஓரளவுக்கு அவங்க குவாலிஃபை ஆவாங்களானே தெரியாமல் இருந்த நிலமையில இருந்து அவங்க வந்து வெஸ்ட் இண்டீஸை தோக்கடித்து ஒரு நாக் அவுட் கேம் மாதிரி வின் பண்ணி அதுலேருந்து அவங்க வந்து semifinals க்கு வந்திருக்காங்க. ஸோ அது இல்லாமல் நிறையா கான்ட்ரவர்சிஸ் டாக்ஸில் வந்து england வந்து ஈடுபட்டிருக்காங்க india மேலே. ஆப்கானிஸ்தான் சவுத் ஆஃப்ரிக்கா மேட்சை விட india england மேட்ச் வந்து ரொம்ப பெரிய இம்பேக்டாக இருக்கும் இந்த ஐசிசி டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில். இது வந்து ரொம்ப பிக் மேட்சாக இருக்கும். இது வரைக்கும் ரொம்பவே slow matches and high matches அந்த மாதிரி தான் பார்த்துருப்பீங்க. ஒரு மாதிரி ஒரு ப்ராப்பர் cricket டை வந்து நாளைக்கு சாயங்காலம் எட்டு மணிக்கு கயானாலேருந்து India versus England semifinals two அதில் வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ அந்த மேட்சை வந்து எங்கே பார்க்கணும் எப்படி பார்க்கணும்னு தெரியும். ஸோ அதெல்லாம் எல்லோரும் சேர்ந்து ஒன்றா பார்ப்போம். கண்டிப்பாக india ஜெயிக்கணும்னு நானும் நம்புகிறேன், எல்லோரும் நம்பிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக rohitsharma, viratkohli, bumrah மாதிரியான ஒரு எம்விபி பிளேயர்ஸ் வந்து இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை அடித்து இந்தியாவுக்கு வந்து பெருமை சேர்ப்பாங்கன்றது தான் எல்லாரோட ஆசையும். டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ வேர்ல்டு கப்பில் விட்டதை டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வேர்ல்டு கப்பில் ஜெயிச்சு நம்மளுக்கு வந்து பெருமை சேர்ப்பாங்க அப்படின்றத நான் நம்புகிறேன். அண்ட் எல்லாரும் நம்புவீங்கன்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங் this video. அடுத்து ஃபைனல் ப்ரிவியூவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அன்டில் then, இது இந்தியாவின் இறுதி போர்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.